அனைவருக்கும் வணக்கம். தேவானை, திருநிலை, ஒப்பிலாள், உண்ணா, உமையா மற்றும் சில செட்டிநாட்டு பெண்கள் அப்படிங்கிற தலைப்பில் இருக்கக்கூடிய புத்தகம். இதை எழுதியவர் தேனம்மை லக்ஷ்மணன். கதையோட தலைப்பு ஒப்பிலாள். காணாபித்தான்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர். இது முழுக்க முழுக்க செட்டிநாட்டு பெண்களுடைய கதையை பற்றி சொல்லக்கூடிய, வாழ்க்கை நிலையை பற்றி சொல்லக்கூடிய கதையாக இருக்கிறது. காணாபித்தான்பட்டி அப்படிங்கிற ஊரில் அரசப்ப செட்டியார், ஒப்பிலாள் இவங்க இருவரும் கணவன் மனைவியாக வாழ்ந்து வராங்க. அரசப்ப செட்டியாருடைய அம்மா வணியத்தாச்சி, ஒப்பிலாளுடைய அம்மா சீதையாட்சி. ஒப்பிலாளுடைய சொந்த ஊர் ஆறாவயல். காணாபித்தான்பட்டியில் அரசப்ப செட்டியாருக்கு வாக்கப்பட்டு அந்த அம்மாவுக்கு 13 குழந்தைகள், 9 ஆண் குழந்தைகள், 4 பெண் குழந்தைகள். இந்த அரசப்ப செட்டியாருடைய வேலை என்னன்னு பார்த்தோம்னா, பலதரப்பட்ட வேலையை அவர் செய்திருக்கிறாரு. சினிமா எடுத்திருக்கிறாரு, ஃபோட்டோ ஸ்டுடியோ, ஷேர் புரோக்கிங், எண்ணெய் வியாபாரம், கார் வியாபாரம், இப்படி விதவிதமான வியாபார தொழில்கள் அவர் செய்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, 40 வகையான காரை வந்து அவர் வைத்திருக்கிறார் அப்படின்னு எழுதியிருக்காங்க. 40 வகையான கார்கள். மலேயாவுக்கு தான் அவர் வியாபாரத்துக்காக போவாராம். அரசப்ப செட்டியார் உண்மையிலேயே பார்ப்பதற்கு ஒரு ஹீரோ மாதிரியே இருந்திருக்கிறாரு. நல்ல வாட்ட சாட்டமான ஒரு உயரம், நல்ல சிகப்பு சுருள் முடி, பார்ப்பதற்கு ராஜா போல தோற்றமளிக்கக்கூடிய ஒரு நபராக அவர் இருந்திருக்கிறாரு. அவருடைய மனைவி தான் ஒப்பிலாள். ஒப்பிலாள் என்னும் பெயருக்கேற்றவர் போலவே அழகில் யாருக்கும் இணையாகாத ஒரு ஒப்பில்லாதவள், யாரையுமே நம்ம வந்து இணைத்து சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பேரழகி என்றே அவளை சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பேரழகி. ஆனால் இவர் வந்து வெளியில் எங்கே வெளியில் ஊருக்கு போனாலும், வெளிநாடுகளுக்கு போனாலையும், மலேயா போனாலையும் அங்கங்கே இருக்கக்கூடிய சில பெண்களுடைய அவர்களுக்கு தொடர்புகள் ஏற்படக்கூடிய ஒரு பழக்கம் அவருக்கு இருந்திருக்கு. இப்போது அவர் வந்து மலேயாவிலேருந்து திரும்பி வராரு. அதனால் நாகப்பட்டினம் கடல் அடுக்கி கப்பல் அடுக்கி பிளைமவுத் காரை அனுப்ப சொல்லி அவர் தந்தி அனுப்பியிருக்கிறார். அந்த செய்தியை வந்து தபால் ஊழியர் வந்து சொல்கிறாரு. அதனால் வனையத்தாச்சி அதை கேட்டு சந்தோஷத்தில், மகன் வர சந்தோஷத்தில் அந்த தபால் ஊழியருக்கு 1 ரூபா கொடுக்குறாங்க. உடனே தன் மருமகள் ஒப்பிலாவை அழைச்சி, ஓசைமணி காளிக்கு காசு எடுத்து வைக்கணும், பாப்பாத்திக்கு படைக்கணும், முத்தாளுக்கு மாவிளக்கு போடணும், இதெல்லாம் வந்து மகன் ஊருக்கு வர்றதுக்காக அவர் நேர்ந்துக்கிட்ட கடவுள்கிட்ட நேர்ந்துக்கிட்டது. அப்படிப்பட்ட அந்த வேண்டியதை வந்து அவர் அம்மா மகன் வரும்போது செய்யணும் அப்படின்னு மருமகளுக்கு சொல்கிறாங்க.
அதே போல் இதை கேட்ட பிள்ளைகள், தன்னுடைய அப்பா வரதை கேட்ட பிள்ளைகள் எல்லாம் ஒரே சந்தோஷம். எல்லாம் அப்பச்சி அப்படின்னு தான் கூப்பிட்றாங்க. மலையா ரிப்பன், மிட்டாய், பிளேடு, ஸ்டிக்கர், டேப்பு, விளையாட்டு சாமான், கை கடிகாரம், பிஸ்கட்டு, துணிமணி அம்புட்டும் வரும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க பிள்ளைங்க. அது மட்டும் இல்லை, அவங்க அம்மா எப்போதுமே ஒரு ரூமில் ஒரு பெரிய தேக்கு மர பீரோ இருக்குது. அதில் மளிகை ஜாமான்லாம் அவங்க அம்மா அதில் வச்சுருப்பாங்களாம். அதனால் எப்போல்லாம் பிள்ளைங்களுக்கு தேவையோ அதை அப்போ தான் அவங்க எடுத்து கொடுப்பாங்களாம். இப்போ இப்போ வர வர அந்த ஒப்பிலாள் அம்மா ரொம்ப சத்தம் போடுறாங்க பிள்ளைங்கள. பிள்ளைங்க சத்தம் போட்டாலையும் எதிர்த்து பேசினாலையும் ரொம்ப அடிச்சிடுறாங்க. அதனால் பிள்ளைங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னடா அம்மா வந்து ரொம்ப நம்மளை திட்டுறாங்களேன்னு. அதே சமயத்தில் அவர் ஊர்லேருந்து வராரு. வந்தவருக்கு வினயத்தாச்சி வந்து ஆரத்தி எடுத்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அவங்க அவர் வாங்கிட்டு வந்ததெல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுக்குறாங்க. எல்லாம் பிள்ளைங்க பலகாரம்லாம் வாங்கி நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக வராங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வேறு, எனக்கு கொடு உனக்கு கொடுன்னு சண்டை. இதை பார்த்து ஆத்தா வந்து என்ன செய்கிறா, நல்லா நாலு மண்டையில் வைக்கிறா கொட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், போய் எல்லாம் அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பிள்ளைங்க வேண்டிக்கிறாங்க, எங்கள் ஆத்தா எப்போ பார்த்தாலும் வர வர இப்போ வந்து ரொம்ப ஒரு கோபக்காரியாக இருக்காங்க, எங்கள் மேலே அன்பில்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னெல்லாம் பிள்ளைங்க நினச்சிக்கிறாங்க. ராட்சசி மாதிரி இருக்கிறாங்க, இப்போல்லாம் எங்கள் மேலே ஆத்தாக்கு பாசமே இல்லை, அதாவது எங்கள் ஆத்தா எங்களை தினம் அடிக்கக்கூடாது, தினம் திட்டக்கூடாதுன்னு வேண்டிக்கிற அளவுக்கு பிள்ளைகளுடைய மனசு வந்து ஒரு பாதிப்பாயிடுச்சு. பிள்ளைகளை அந்தளவுக்கு அவ கொஞ்சம் அடிச்சிடுறாங்க. அதே சமயத்தில் அவங்க அப்பா வந்த பிறகு ஆட்டம் பாட்டம் இது முடிஞ்சவும் அரையாண்டு பரீட்சை விடுமுறை வருகிறது. அந்த விடுமுறையில் பிள்ளைங்கள்லாம் தன்னுடைய ஆயா வீட்டுக்கு ஆறா வயலுக்கு போகணுன்னு ஆசைப்படுறாங்க. எல்லா பிள்ளைகளையும் அவ அனுப்பி வைக்கிறா ஒப்பிலாள். அங்கே போகிறாங்க பிள்ளைங்க, நல்லா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். பாட்டி ஆயா வந்து அந்த சீத்தை ஆயா வந்து நல்லா சமைச்சு போடுற வகை வகையாக அவங்களுடைய சாப்பாடு, கொடுக்கம்புளி, சாரி கதம்ப சட்னி, வெள்ளை பணியாரம், குழி பணியாரம், மிளகாத்தவையல், கந்தரப்பம், கும்மாயம், அப்படி எல்லாம் நல்ல வகை வகையாக பண்ணி போடுறாங்க. அப்புறம் கம்மாங்கரைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் பிள்ளைங்க நல்லா ஆற்றுல குதித்து விளையாடுறாங்க. இதெல்லாம் சந்தோஷமாக நாட்கள் கழிகிறது. அதுக்கு பிறகு அரையாண்டு பரீட்சையும் முடியுது. முடிஞ்ச உடனே எங்கே வரணும்? காணாபித்தான்பட்டிக்கு வந்தே ஆகணும். பிள்ளைங்களுக்கு விருப்பமே இல்லை, வேறு வழி இல்லை, வந்து தானே ஆகணும், படிக்கணுமே அப்படின்னு சொல்லி அரை மனசோட பிள்ளைங்க நல்லா கிளம்பி வராங்க. இது கடையில் அந்த ஊரில் இருக்கக்கூடிய கிளப்பில் நம்ம அரசப்ப செட்டியாரை பற்றி பேச்சுக்கள் ஓடுகிறது. அவருடைய அந்த கிளப்பில் இருக்கக்கூடிய நாவண்ண செட்டியார், ராவண்ண மானா, இவங்க ரெண்டு பேரும் கிண்டல் எடுத்து பேசிக்கிறாங்க. நாவண்ண செட்டியார் வந்து சொல்கிறாரு, நம்ம அரசப்ப செட்டியாருக்கு உடம்புல நிறைய இடத்துல மச்சம் இருக்குடா, அதனால தான் போகிற இடத்துலலாம் அவருக்குன்னு ஒரு பொண்ணு ஏற்பாடாயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து ராவண்ண மானா ரொம்ப ஆச்சரியத்தோடு கேட்குறா, என்னென்ன சொல்கிறீங்கன்னு. ஆமாம், அவர் மிகப்பெரிய பணக்காரர், மிகப்பெரிய பலதரப்பட்ட வேலைகள் செய்யக்கூடிய ஒரு வியாபாரி. அதனால் நல்ல காசு வருது. சினிமா கூட எடுக்கிறாரு, சினிமாக்காரியை வச்சுருக்கிறாரு. மலையாக்கு போனார், அங்கே போய் ஒரு சைனாக்காரியை வச்சுக்கிட்டாரு. ஏன் கல்யாணமே பண்ணிக்கிட்டாருன்னெல்லாம் சொல்கிறாங்கடா, உனக்கு தெரியாதா அப்படின்னு ராவண செட்டியார் சொல்கிறாரு. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே அரசப்ப செட்டியார் உள்ளே வரார் கிளப்புக்குள்ளார. உடனே அதை பார்த்துட்டு ராவண்ணா போய் அவருக்கு கூழ கும்பிட்டு போட்டுட்டு அவருக்கு வேணுங்கிற பலகாரம்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். அதுக்கு வந்து அரசப்ப செட்டியார் ராவண்ணாக்கு 10 ரூபா கொடுக்குறாரு. அதையும் அவர் வாங்கி தன்னுடைய பாக்கெட்டில் வச்சுக்கிறார். இப்படியே வாழ்க்கை போயிட்டுருக்குது. இந்த சமயத்தில் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் வந்து தன்னுடைய இடது கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் கண்ணில் கருப்பு கண்ணாடி போட்டுட்டு நல்லா ஈஸி சேரில் சாஞ்சு படுத்துட்டு இருக்கிறார். அப்போ வந்து நம்ம ஒப்பிலால் ஆத்தாவுக்கும் அரசப்ப செட்டியாருக்கும் பயங்கரமான சண்டை வருது. அப்போ வந்து அவருக்கு வயது 70. ஸோ அந்த 70 வயது நல்ல ஒரு பெரிய ஒரு விழாவாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு எல்லா 13 பிள்ளைகளும் வந்திருக்காங்க. எல்லோரும் இப்போ படித்து எல்லாம் அவங்கவுங்க ஒவ்வொரு வேலைக்கு போய் எல்லாம் கல்யாணம் ஆகி செட்டில் ஆகிட்டாங்க. எல்லாருமே வந்திருக்காங்க குடும்பத்தோடு. அப்போ அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப வாக்குவாதம் நடக்குது. இது பிள்ளைங்க தூரத்துல வந்து பார்த்துட்டே இருக்காங்க. அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. அப்பா நல்லா சம்பாதிச்சாரு, நல்லா நம்ம செல்வாக்காக தான் வளர்ந்தோம். ஆனாலும் நம்ம ஆத்தா வந்து ரொம்ப கோவக்காரியாக எப்போ பார்த்தாலும் அப்பாவை திட்டிகிட்டே இருக்காளே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இப்போவும் பாரு இவ்வளோ வயசாயிடுச்சு, அப்பாவை திட்டணுமா? இப்போ தான் வந்து எல்லாமே அவர் நொடிஞ்சு போய் உட்காந்துருக்கிறாரு. இந்த சமயத்தில் திட்டணுமா? என் குடும்பத்துக்கு வேணுங்கிற வருமானமெல்லாம் நல்லா தானே வந்துட்டுருக்கு, ஆத்தா ஏன் இன்னும் மாறவே இல்லை? அப்படியெல்லாம் அவங்கவுங்க பிள்ளைங்கள்லாம் பேசிக்கிறாங்க. இதே சமயத்தில் இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே வந்து ஒப்பிலாளுக்கு அப்படி நெஞ்சு வலி அதிகமாகி அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டே சரிஞ்சிட்றா. சரிஞ்சவ திரும்பி எந்திரிக்கிறதே இல்லை. அப்படியே மேல் உலகத்துக்கு போயாச்சு. எல்லா பிள்ளைகளும் இறுகிய மனசோட மனசை கல்லாக்கிக்கிட்டு, ஏன்னா அவங்க அம்மா மேலே தான் அவங்களுக்கு பிரியமே இல்லையே, அதனால் என்ன ஆச்சு, ஆத்தா கோபக்காரி அப்படின்னு அவங்க எப்போதுமே நினைக்கிறதுனால அவள் இறப்பு அவங்கள மிகப்பெரிய அளவில் பாதிக்கவே இல்லை. அதுக்கு பிறகு அவருக்கு செய்ய வேண்டிய இறுதிச்சடங்கெல்லாம் செய்தாங்க. செய்து முடிச்சுட்டு 2 நாள் அப்படியே அவர் ஈசி சேர்லேயே படுத்துட்டு அப்பப்போ கண்ணீர் விட்டுட்டே இருந்தார் அரசப்ப செட்டியார். மூன்றாவது நாள் என்ன ஆயிட்டார், அவரும் அப்படியே சேரில் சாஞ்சவர் மீண்டும் கண்ணு முழிக்கவே இல்லை. அப்போ தான் பிள்ளைகளெல்லாம் மிகப்பெரிய குரல் எடுத்து அழுதாங்க. ஏன்னா அரசப்ப செட்டியார் குழந்தைங்க கிட்ட அவ்வளோ அன்பாக இருந்திருக்கிறாரு. பிள்ளைகளுக்கு வந்து கால் அமைக்க விடுறது, தலை கோதி விடுறது, வீட்டில் பள்ளிக்கூடத்தில் வந்து சண்டைன்னா அடித்தாருன்னா போய் வாத்தியாரை திட்டுறது அப்படின்னு நிறைய பிள்ளைகளுக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்கிறாரு. பிள்ளைகளுக்கு நிறைய பாடலெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. இப்படியே அவர் வந்து பிள்ளைங்கக்கிட்ட ரொம்ப பாசமாக இருந்திருக்கிறார். ஏன்னா அவர் வரதே வருஷத்துக்கு ஒரு முறை தானே வராரு. அதனால் பிள்ளைங்கக்கிட்ட அவர் அன்பாக இருந்திருக்கிறாரு. அதனால் பிள்ளைகளெல்லாம் ரொம்ப அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அப்படியே குளம் குளமாக தண்ணி வடித்து அழுகுறாங்க.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அவர் இறந்தும் ரெண்டாவது நாள் அவங்க வீட்டில் வேலை செய்கிற சிகப்பி அக்கா, அந்த அக்கா அவங்களுடைய மகள் வீட்டுக்காக போயிருக்காங்க. அவங்க அப்போ தான் திரும்பி வராங்க. அவங்க திரும்பி வரவும் சிகப்பி அக்காவுக்கு ஒன்றும் தாங்க மாட்டாத துக்கம். ஒப்பிலாளுடைய புகைப்படத்தை பார்த்து அப்படி அழுகுறா. ஒப்பில்லாத பொறுமைக்காரி, ஒப்பத்த பெருமைக்காரி, தப்பில்லா மனசுக்காரி, தவற விட்டு போனேனே அப்படின்னலாம் அழுகுறா. நான் உங்கள் கூட இருந்திருக்கணும், உன் கூட இருந்தால் நான் உன்னை காப்பாற்றிருப்பேன், நீ இந்த மாதிரி இறந்துட்டியே அப்படின்லாம் சொல்லி அழுகுறா. அதுக்கு அவளுடைய கடைசி மகள் வந்து புவனா கேட்குறா, ஏக்கா எங்கள் அம்மா எவ்வளோ கோபக்காரி, எப்படியெல்லாம் எங்களை அடிச்சிருக்காங்க, எப்படியெல்லாம் எங்களை திட்டிருக்காங்க, எங்கள் அப்பா தானே எங்ககிட்ட பாசமாக நடந்திருக்காங்க, நீ என்னடானே எங்கள் அம்மா பொறுமைக்காரி அப்படின்னெல்லாம் நீ சொல்லி ஒப்பாரி வைக்கிறியே அப்படின்னு சொல்லும்போது, கணவன் மனைவிக்குள்ளே எவ்வளவோ சண்டை வரலாமா, ஆனாலையும் உங்கள் அம்மா மாதிரியான ஒரு பொறுமைசாலி யாருமே கிடையாது. உங்கள் அப்பா ஊருக்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் நான் எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா ஒரு சைனாக்காரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. கல்யாணம் பண்ணி அவருக்கு 4 பிள்ளைகள். இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு உங்கள் அம்மா வாழ்ந்தா, உங்கள் அம்மா மாதிரியான ஒரு பொறுமைக்காரி யாருமே இந்த உலகத்தில் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல சொல்ல பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். அதனால தான் அம்மா அந்த ஒரு பெரிய பீரோ ஒன்று இருக்குது, அந்த தேக்கு மர பீரோவை அம்மா திறக்கவே விட மாட்டாங்களோ அப்படின்னு அந்த தேக்கு மர பீரோவை வந்து உடச்சி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு வியாபாரியை கூப்பிட்டு எல்லாம் உடச்சி பார்க்குறாங்க. அதில் பார்த்தா அந்த சைனாக்காரியோட அவங்க அப்பா விதவிதமாக எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்கள் அதில் நிறையவே இருக்குது. இவங்களுக்கு அப்போது சிகப்பி அக்கா சொல்கிறது உண்மைதான் அப்படிங்கிறத அவங்க நம்புகிறாங்க. அதே சமயத்தில் வாசலில் ரொம்ப சலசலப்பு கேட்குது. யாருன்னு பார்த்தா அந்த சைனாக்காரி தன்னுடைய மகனோட வந்து நிற்கிறா. அந்த மகனை பார்த்தா நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க மாதிரியே ஜாடை அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் ஒப்பிலாளுடைய புகைப்படத்தையும் அரசப்ப செட்டியாருடைய புகைப்படத்தையும் பார்த்து அழுகுறா, கதறா. ஒப்பிலாளுடைய புகைப்படத்தை பார்த்து அவ என்ன சொல்லி அழுகுறாங்க தான் அவனுடைய மகன் வந்து அவங்களுக்கு புரிய வைக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு தான் 4 குழந்தைங்க ஆயிடுச்சு இல்லையா, என் கணவர் தானே உனக்கு கணவர், அதனால் வந்துடு, 4 பிள்ளைகளை கூட்டிகிட்டு நீ இந்தியா வந்துடு, நானே உன்னை பார்த்துக்கிறேன், உன் பிள்ளைகளை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒப்பிலாள் வந்து அவளுக்கு கடுதாசி போட்டதாகவும் வந்து அவள் சொல்லி சொல்லி அழுகுறா. அப்படியே இதெல்லாம் கேட்டு கேட்டு அந்த 13 பிள்ளைகளும் அப்படியே மனம் வெடித்து அழுகுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஒப்பில்லாத ஒரு ஆத்தாவை நம்ம இப்படி தவறாக நினச்சிட்டோமே அப்படின்னு ரொம்ப கதறி அழுகுறாங்க. அப்போது அந்த ஃபோட்டோ புகைப்படத்தில் பார்க்கும்போது அரசப்ப செட்டியாரும் நம்ம ஒப்பிலாலும் இருவருமே அவர்களை ஒரு அருள் பார்வையோடு பார்க்குற மாதிரியாக அந்த பிள்ளைகள் புரிஞ்சுக்கிறாங்க. அவ்வளோதான். Thank.